Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் சிங்கக்குட்டிகள். ஆதார வசனம் நீதிமொழிகள் 28:1. ஒருவனும் தொடராதிருந்தும் துன்மார்க்கன் ஓடிப்போகிறார்கள், நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமாயிருக்கிறார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எல்லாவற்றுக்குமே காரண காரியங்கள் உண்டு. நமக்கு தெரியவில்லை, புரியவில்லை என்பதனால் காரணமே இல்லை என்றாகிவிடாது. துன்மார்க்கன் ஏன் ஒருவரும் துரத்தாமல் இருந்தும் எதிர்க்காமல் இருந்து ஓடிப்போகிறான்? அவனிடத்தில் மனித பயமும் இல்லை, தெய்வ பயமும் இல்லை. அந்த பொல்லாத வெற்றிடத்தில், ஒன்றுமே இல்லாத அந்த வெற்றிடத்தில் அவனுக்கு புரியாத பயம் வந்து அப்பிக்கொண்டது. அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பயமா. அவனிடத்தில் சத்தியம் இல்லை, நீதியின் வெளிச்சம் இல்லை. ஆகையால் அவனது மனம் அந்தகாரத்தால் மூடப்பட்டுள்ளது. பகலிலேயே தடவி தடவி நடப்பது போல் இருக்கிறான். அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அவிசுவாசம் ஒருவித இருள், பயம். இவன் யாரையும் நம்ப மாட்டான். அவன் ஆத்துமா முழுவதும் சந்தேகத்தினால் நிரப்பப்பட்டுள்ளது. துன்மார்க்கன் என்பவன் பஸ்ஸு, லாரி, பொது சொத்துக்களை தீ வைத்து கொளுத்துகிறவன், அழிப்பவன் என்பது அல்ல. இவன் சத்தியத்தை அறிந்தும் ஏற்றுக்கொள்ளாதவன், மேலும் எதிர்ப்பவன், இருளை விரும்புகிறவன், ஒளியை சத்தியத்தை கண்டு பயப்படுகிறவன். வெளிச்சம் சத்தியம் முதலில் நமது நிலையை நமக்கே பளிச்சென்று காட்டும். ஆவியானவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிறார். நமக்கு உள்ளே இருந்து கொண்டு உணர்த்துகிறார், அவனுக்கு வெளியே இருந்து கொண்டு உணர்த்துகிறார். ஏன் துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்தில் சாவதில் அவருக்கு விருப்பம் இல்லை, பிரியமில்லை. அவன் மனம் திரும்ப வேண்டும் என்பதே அவரது விருப்பம். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே வந்தேன் என்றார் இயேசு. லூக்கா 19:10. ஏன் எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையது என்கிறார். பலமுறை உணர்த்தியும் துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்தை விடுகிறதில்லை. இவனுக்குத்தான் நீதிமொழிகள் 29ஆம் அதிகாரம் 1வது வசனம். எதுவுமே நடக்காவிட்டாலும், காரணகாரியமே இல்லாவிட்டாலும் துன்மார்க்கனுக்கு ஒருவித அன்ரெஸ்ட். இது தன்னுடைய பாவங்களுக்கு தண்டனையோ என்று தண்டனையே யோசித்து கொண்டிருப்பதால் அது வந்துவிடுமோ என்ற அச்சத்தில் அவன் மன பிரம்மை, மன பயம் அவனை ஓரிடத்தில் நிற்க விடாமல் துரத்துகிறது. அப்படியே ரிவர்ஸாக நடக்கிறது நமக்கு. நாம் நீதிமான்கள். நீதி செய்ததால் நாம் நீதிமான்கள் ஆக்கப்படவில்லை. நாம் செய்த நீதி, செய்கிற நீதி நம்முடைய நீதி என்று எண்ணிக்கொள்வது குப்பையும் கந்தையுமாயிருக்கிறது என்கிறது வேதம். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 21வது வசனத்தைப்படி நாம் அவருக்குள், இயேசுவுக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். இங்கே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்தது, டிரான்ஸ்ஃபர் நடந்து விட்டது.
நம்முடைய பாவங்கள், அதனால் கிடைத்த சம்பளம் மரணம், ஆக்கினை, அநியாயம், நம்முடைய ஆக்கினைகள், அநியாயம், அக்கிரமம், மீறுதல் எல்லாவற்றையும் இயேசு தம்மேல் ஏற்றுக்கொண்டார், தம் சரீரத்தில் ஏற்றுக்கொண்டார், அந்த தண்டனையை ஏற்றுக்கொண்டார். கூடவே நமது பலவீனங்கள், தரித்திரம், நோய், வியாதி, மக்குத்தன்மை சகலத்தையும் வேண்டாத அனைத்தையும் அவர் தம்மேல் ஏற்றுக்கொண்டார். எப்போது? இந்த கல்வாரி பாடுகள், மரணம், உயிர்த்தெழுதல் எனக்காக, அந்த பரிசுத்த இரத்தம் எனக்காக சிந்தப்பட்டது. அந்த இரத்தம் மட்டுமே என் பாவங்கள் அனைத்தையும் கழுவி பரிசுத்தப்படுத்தியது என்று விசுவாசித்து நமது பாவங்களை அறிக்கை செய்து அப்பா முழுவதும் கழுவுங்கள் என்று சொல்லி நிற்கும் போது ரோமர் 10:9-10 அவசியம் வாசிக்க வேண்டும். அப்படியே நாம் நீதி செய்யாத நாம் நீதிமானாகப்பட்டோம். எப்பொழுது? அறிக்கை செய்த பொழுது, ஏற்றுக்கொண்ட பொழுது, விசுவாசித்த பொழுது. கிருபையினாலே நம்முடைய விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டோம். எபேசியர் 2:8. இது கர்த்தருடைய ஈவு. அவருடைய நல்ல தன்மைகளை நமக்கு கொடுத்தார். தேவனிடத்தில் சமாதானம் பெற்றோம். ரோமர் 5:1. இது நிரந்தர சமாதானம். யோவான் 14:27, ஏசாயா 54:10. யாரும் பிடிக்க கொள்ள முடியாது. ஆனால் ஒன்று, இதை வைத்து கொண்டே நாம் சமாதானம் இல்லாமல் கவலையோடும் இருக்கலாம். இது நமது பேதமை, அறியாத தன்மை. இத்தோடு கர்த்தர் நம்மை அனுப்பவில்லை. எப்படியோ போய் பொழைச்சிக்கோ, நான் ரட்சித்து விட்டேன் என்று அனுப்பவில்லை. நீதிமான்களுக்குரிய சகல ஆசீர்வாதங்களால் நம்மளை ஆசீர்வதித்தார். நம்ம சிரசில் வைத்தார். தம்முடைய ஆவி நம்முடைய இருதயத்தில் நிரப்பினார். எதற்காக? நம்மை வழி நடத்துவதற்காக, உதவி செய்வதற்காக, நமக்காக எல்லா காரியங்களையும் உதவி செய்வதற்காக. அவருடைய ஊழியமே, பரிசுத்த ஆவியானுடைய ஊழியமே நம்மை இயேசுவை போல மாற்றுவதற்கு. எங்க நம்ம கடவுளாக மாற முடியுமா? கடவுள் நாம் இல்லை, கடவுளை போல அவருடைய சிந்தை மாற்றுவதற்காகத்தான் அவர் நம்மோடு இருக்கிறார். அப்படி என்றால் இந்த மாற்றம் மட்டும்தான் நடக்குமா? இல்லை. உலக ஆசீர்வாதங்கள் அத்தனை நமக்கு உண்டு. இம்மைக்கும் மறுமைக்குள்ள ஆசீர்வாதங்கள் அத்தனை நமக்கு உண்டு. அவருடையதெல்லாம் நம்முடையது என்று சொல்லியிருக்கிறார். லூக்கா 15:31 வாசியுங்கள். இதை நாம் விசுவாசிக்கிறோம். ஆகையால் தைரியமாக இருக்கிறோம். வாக்குத்தத்தங்கள் நமக்குரியவை. அந்தந்த நேரத்தில் வந்து வாய்க்கும் என்று விசுவாசம் இருப்பதால் தைரியமாக இருக்கிறோம். வேத வசனங்களின் தனித்தன்மையை அறிந்திருப்பதனால் தைரியமாக இருக்கிறோம். நாம் பிளஸ் கர்த்தர் மெஜாரிட்டி. உலகில் இருப்பவனில் நம்மளுக்குள் இருப்பவர் பெரியவர். நமக்காக எல்லாவற்றையும் கல்வாரிலே செய்து முடித்து விட்டார். நாம் செய்வதற்கு ஒன்றுமே இல்லை. கொஞ்சம் கூட ரட்சிப்புக்கு ஏதாவது எதுவும் இல்லை, அவசியம் இல்லை. நமக்காக செய்தவர் இனி ஒவ்வொன்றாக எடுத்து எடுத்து நம் வாழ்வில் செய்து முடிப்பார், நிறைவேற்றுவார். இந்த சத்தியம் புரிந்ததால் தைரியமாக இருக்கிறோம்.
நமக்காக கர்த்தர் யுத்தம் செய்வதாக சொல்கிறார். நீ என்னோடு இருந்தால் போதும், நான் சொல்வதை கேட்டு அதை மட்டும் செய்தால் போதும், என்மேல் விசுவாசம் வைத்தால் போதும், முறுமுறுக்காமல் சந்தேகப்படாமல் உன் வழியை, யோசனையை, விருப்பத்தை என்னிடத்தில் எல்லாம் கொடுத்துவிட்டு நீ மனமகிழ்ச்சியாயிரு. நான் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறேன், உன் இருதயத்தின் வேண்டுதல்களை அருள் செய்கிறேன், உன் நடைகளை நான் உறுதிப்படுத்துகிறேன் என்று கர்த்தர் சொன்னதால் நாம் தைரியமாயிருக்கிறோம். உன்னை ஒருவனும் தொடுவதில்லை, எதிர்த்து நிற்பதும் இல்லை, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி நமக்குள்ளேயே இருப்பதால் சிங்கத்தை போல தைரியமாயிருக்கிறோம். தைரியமாயிருங்கள். இதுவே நீங்கள் அவருக்கு செலுத்தும் மகிமையாகும். எபிரேயர் 10:35 சொல்வது போல மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதீர்கள். ஹல்லேலூயா. விசுவாசத்தில் உறுதியாகியும் அவரை தேடுவதில் இன்பம் காணுங்கள். தேட வேண்டுமே என்று பயந்து கொண்டல்ல. நாம் அவருடைய பிள்ளை, அவர் தகப்பன். தகப்பனுக்கு செலுத்த வேண்டிய கனத்தை செலுத்துங்கள். கர்த்தர் ஒருவருக்கும் கடன்பட்டவர் அல்ல. திரும்ப 100 அத்தனையாய் உங்களை ஆசீர்வதித்து மகிமைப்படுவார், உங்களை மகிமைப்படுத்துவார். ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் எங்கள் வலது பார்சத்தில் இருக்கின்றீர், நிழலாயிருக்கிறீர். நாங்கள் அசைக்கப்படுவதில்லை, ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை என்பதை நீ நிரூபித்து காட்டுவீர். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.